எதுக்கிட்டு தான் இன்னைக்கு புள்ள வேகப்படுறான், ரொம்ப கோவப்படுறான். ஏதாவது உபதேசம் என்று வந்து விட்டால் மேலே எங்கேயும் பார்க்குறான், நீங்க என்னமோ பெரிய ஆள் மாதிரி, அந்த மாதிரியான பார்வையிலே கிடையாது. அந்த அந்த வார்த்தை வெளிப்படுது இல்லையா? நல்லோர்கள் என்ன செய்தார்கள்? துஆ செய்தார்கள். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த துஆவை குர்ஆன் சொல்கிறது. ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி மின் துர்ரிய்யா ரப்பனா வ தகப்பல் துஆ. இறைவா, என்னையும் தொழுகையாளியாக ஆக்கு, என் பிள்ளைகளையும் தொழுகையாளியாக ஆக்கு. எவ்வளவு பெரிய துஆ இது! அல்லாஹ்வின் சன்னிதானத்திலே கொண்டு வந்து நான் எப்படி என்னை கட்டுப்படுத்தி உனக்கு முன்னால் நான் அடிமையாக நிற்கிறேனோ, இப்படி என்னுடைய சந்ததிகளும் நிற்க வேண்டும், என்னுடைய பிள்ளைகளும் உனக்கு உண்டான உண்மையான அடியார்களாக இருக்க வேண்டும். அதற்கு மிகச்சிறந்த வழி தொழுகைதான். எனவே என்னை தொழுகையாளியாக ஆக்கிவிட்டாய், என் பிள்ளைகளையும் ஆக்கிவிடு என்றார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். நல்லோர்களின் துஆ எப்படி இருக்கும்? குர்ஆன் சொல்கிறது, ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன். இறைவா, எனக்கு என்னுடைய மனைவியையும் என் சந்ததிகளையும் கண் குளிர்ச்சியாக ஆக்கிவை ரஹ்மானே என்று கேட்க சொல்கிறான். நல்லோர்கள் இப்படிதான் கேட்பாங்களாம். அப்ப மனைவியும் பிள்ளைகளும் கண் குளிர்ச்சியாக வர வேண்டும் என்பது குர்ஆன் மூமின்களுக்கு வைத்த அடையாளங்களில் ஒன்று. நாம் யோசிக்கிறோம், நம்முடைய மனைவி மக்கள் நமக்கு கண் குளிர்ச்சியா அல்லது கண் எரிச்சலா? நம் கண் குளிர்ச்சியாக அவர்களை நாம் உருவாக்கி இருக்கிறோமா அல்லது நம்முடைய கஷ்டத்தின் நமக்கு கையை பிசையக்கூடிய நிலையிலே அவர்களை நாம் விட்டு வைத்திருக்கிறோமா? இப்ப இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் அடையாளப்படுத்துகிற பொழுது சொல்கிறான், எப்படி அவர்கள் துஆ செய்வார்கள் என்பதை சொல்லித் தருகிறான். வதுக்குரு ஃபில் கிதாபி இஸ்மாயில் வகான யாமுரு அஹ்லஹு அஹ்லஹு பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகா. அவர்களை அடையாளப்படுத்தும் பொழுதே சொல்கிறான், இஸ்மாயில் நபி எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? தன்னுடைய குடும்பத்தை, தன் பிள்ளைகளை தொழுகையை கொண்டும் ஜகாத்தை கொண்டும் ஏவ ஏவிக்கொண்டே இருப்பார்கள், அவர்களுக்கு உத்தரவு கொடுத்து கொண்டே இருப்பார்கள். இந்த சிறந்த பண்பு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே இருந்தது என்று அல்லாஹ் அடையாளப்படுத்துகிறார். ஹுதைஃபத்து இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி அவர்களை தேடி ஒருவர் வருகிறார். வீட்டுக்கு வந்து பார்த்தா இல்லை, பள்ளிவாசலுக்கு போயிருக்காங்கன்னு சொல்லப்படுது. பள்ளிவாசலுக்கு போனால் அவங்க ஒரு ஓரத்தில் நீண்ட நிதானமாக தொழுது கொண்டிருக்கிறார்கள். பக்கத்திலே அவர்களுடைய பிள்ளை இருக்கிறார். பள்ளிவாசலிலே பக்கத்திலே பிள்ளை இருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய காலகட்டத்தில் பிள்ளைகள் பள்ளிவாசலுக்கு வருவதை எதிர்பார்க்கிறார்கள், ஆனந்தப்படுகிறார்கள். ஒரு காலம் இருந்தது, பள்ளிவாசலுக்குள்ளே சிறுவர்களை கூட்டி வந்தால் திட்டுவார்கள், நீங்கள்லாம் என் பிள்ளைகளை கூட்டு வரீங்க, வீட்டுக்கு கொண்டு வாங்கம்பாங்க இல்லையா? இன்னைக்கு சிறுவர்களை ஊக்கப்படுத்தக்கூடிய விதத்திலே பள்ளிவாசல்களுக்கு சின்ன பிள்ளைகளை அழைத்து வரக்கூடிய பழக்கம் கொஞ்சம் அதிகரித்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப ஹஸரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு தொழுதுட்டு இருக்காங்க, பக்கத்துல ஓரத்துல அவங்களுடைய பிள்ளை இருக்காங்க. ஏதோ விஷயமா பேச வந்திருக்காரு இவரு.
சலாம் கொடுத்தவன் இதை பார்த்து கொண்டார்கள். ஹுதைஃபா ரலியல்லாஹு நம்மள்ட்ட பேசுறதான் உட்கார்ந்து இருக்கார், வெயிட் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வந்து என்னன்னு கேட்டாங்க. விவரத்தை சொன்னார். எல்லாத்துக்கும் பதில் சொல்லி முடிச்சுட்டு ஹுதைஃபா ரலியல்லாஹு செய்தி சொன்னாங்க, நீங்க மட்டும் வரலன்னா நான் இன்னும் கொஞ்ச நேரம் தொழுதுருப்பேன். எதற்கு தொழுகிறேன் என்றால் என் பிள்ளைக்கு அதிகமாக துவா செய்வதற்காக வேண்டி தான் நான் இந்த உபரி வணக்கம் செய்கிறேன். நீங்கள் வந்த இந்த வருகை அதை விட்டு என்னை கொஞ்சம் திருப்பி விட்டது. அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக வேண்டி கனவுகளையும் திட்டங்களையும் தீட்டக்கூடிய ஒரு பெற்றோர் முதல் திட்டமாக அல்லாஹ்விடத்திலே துவாவை வைக்க வேண்டும் என்பதை அதற்கு ஹுதைஃபா ரலியல்லாஹு கற்றுத்தர்றாங்க. துவா தான் பிள்ளைகளின் வளர்ப்பிலே சாலிகான பிள்ளையாக அது உருவாவதற்கு மிக முக்கியமான காரணம் என்பதையும் இங்கே நமக்கு ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி சொல்லித் தருவதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த மாதிரி உபதேசம், நல்ல விஷயங்களை சொல்லித்தர வேண்டும். சாலிகான பிள்ளையை உருவாக்குவதற்கு நல்ல உபதேசங்களை பேச்சு வாக்கிலேயே அந்த பிள்ளைகளின் கவனங்களிலே சிந்தனைகளிலே கொண்டு போய் இருத்திவிட வேண்டும். இன்னைக்கு உபதேசத்தை கேட்கவே மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ஜெனரேஷன் உருவாகிட்டு இருக்குது. யாரு எங்களுக்கெல்லாம் நீங்க அட்வைஸ்லாம் பண்ணாதீங்க. அட்வைஸ் பண்ற மாதிரி யாராவது நாலு பேர் போனா மேலே கீழே பார்க்கறது மட்டுமல்ல, அட்வைஸ் பண்ண வந்தவரை அடுத்து வேற ஏதாவது செஞ்சிருவானு பயம் வேற இருக்கு அவருக்கு. நம்ம பாட்டு தனியா வந்துட்டு போறோம், நாலு பேர் சேர்ந்து நம்மளை ஏதாவது செஞ்சுட்டாங்கன்னா அந்த அச்சமும் இருக்கிறது. ஹஜ்ரத் லுக்மானுல் ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த உபதேசத்தை குர்ஆன் ஒரு அத்தியாயமாக பதிவு செய்திருக்கிறது. எப்படி அவர்கள் செய்தார்கள், எப்படி பேசினார்கள், அவரின் அந்த பேச்சின் அழைப்பின் விதம் என்ன, அவர்களிடத்திலே உரையாடிய தொனி என்ன, இதையெல்லாம் அல்லாஹ் லுக்மானுல் ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பேசிய விதத்தை குர்ஆனிலே அத்தியாயமாக பதிவு செய்திருக்கிறார். எனவே அன்புக்குரியவர்களை, நல்ல பிள்ளையை உருவாக்குவதற்கு ரெண்டு முக்கியம். ஒன்று, துவாவை அதிகமாக அவர்களுக்காக வேண்டி கேட்க வேண்டும் என்று. இரண்டாவது, போகிற போக்கில் அவர்களின் சிந்தனையில் படும் விதத்திலே, அவர்களுக்கு புரியும் விதத்திலே, அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோநிலையில் இருக்கக்கூடிய நேரத்திலே அதையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு தகப்பனாகப்பட்டவர், தாயாகப்பட்டவர், சகோதரனாகப்பட்டவர் அந்த பிள்ளைகளுக்கு ஊட்டிவிட வேண்டும் என்பதை மார்க்கம் விரும்புகிறது. இப்ப நல்ல பிள்ளையை விட்டுட்டு போனா நாம் மரணித்ததற்கு பிறகும் நமக்கு நன்மை கிடைக்கும். மூணாவது சல்லா செஞ்சாங்க, முஸ்ஹஃபன் வர்ரஸஹு, குர்ஆனை வாங்கி ஒருத்தர் கொடுத்தாரு, இதுவும் நன்மை தான். மௌத்துக்கு பிறகும் நன்மையை சேர்க்கும். குர்ஆனை வாங்கி பள்ளிவாசல்ல கொண்டு வச்சாரு, அல்லது தேவைப்படக்கூடிய இடங்களிலே குர்ஆனை அன்பளிப்பு செய்தார். அந்த குர்ஆனை ஓதக்கூடியவர்கள் நாளுக்கு நாள் கூட்டிட்டே இருக்கிறாங்க, அந்த குர்ஆனை பயன்படுத்திட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு எழுத்தையும் படிக்கிற பொழுது அதற்கான கூலியை எப்படி படிக்கக்கூடியவருக்கு கொடுப்பானோ அப்படியே அதை வாங்கி கொடுத்தவருக்கும் கொடுப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தையை சஹாபாக்கள் இதை அப்படியே பின்பற்றினார்கள். முஸ்ஹஃபுகளை நிறைய இடங்களிலே வாங்கி வைத்தார்கள். இன்னைக்கும் நாம் அரபு நாடுகளிலே பார்க்க முடிகிறது, நல்ல முஸ்ஹஃபுகள், குர்ஆன்கள் அன்பளிப்பு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கிறது.
ஹாஸ்பிட்டல்கள், பெரிய பெரிய தங்கும் விடுதிகள், அங்கெல்லாம் போனால் முதலிலே நம் கண்களிலே படும் விதத்திலே குரான்கள் இருக்கிறது. ஆனா இன்னைக்கு நம்ம ஒரு இடத்துல மட்டும் மறக்காம குரானை கிஃப்ட் பண்ணிடுறோம். எப்ப தெரியுமா? நம்முடைய நம்முடைய பிள்ளை, பெண் பிள்ளை நிக்கா முடிச்சு போகும்போது நல்ல அழகான பொட்டியை வாங்கி அதுல ஒரு குரானை வச்சு மடிச்சு கொடுத்துறோம். அந்த அம்மா அங்க போய் அதை எடுத்து ஓதுதா இல்லையா அதெல்லாம் யோசிக்கிறதே இல்லை. அதை கொடுக்கறது சம்பிரதாயம், கொடுத்து விட்டுருவோம், அதை மட்டும் யோசிக்கிறோம். ஆனால் அந்த குரானை ஓதக்கூடியவர்கள் எவ்வளவு பேர் என்பதை யோசிக்க யோசிப்பதில்லை. நான் கூட சமீபத்தில் ஒரு நண்பரிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிற போது சொன்னார், இப்பொழுது நடந்து முடிந்த புத்தக கண்காட்சி, நாற்பத்தி மூன்றாவது புத்தக கண்காட்சி முடிந்திருக்கிறது சென்னையில. அங்கே நாங்கள் சுமார் ஏறத்தாழ இரண்டாயிரம் குரானினுடைய பிரதிகளை, குரானினுடைய மொழிபெயர்ப்பை நாம் சகோதர சமயத்தவர்களுக்கு கொடுத்தோம் என்று சொல்லுகிற பொழுது எனக்கு ஒரு பெரிய திருப்தி, மாஷா அல்லாஹ், அவ்வளவு பேர் அதை வாங்கிவிட்டு போனார்களா என்று. அன்புக்குரியவர்களே, மேற்கத்திய நாடுகளில் குரானினுடைய மொழிபெயர்ப்பை படித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வர்களின் எண்ணிக்கை கூடியிருக்கிறது. கனடா நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சர்ச்சினுடைய ஃபாதர் கேரி மில்லர், இன்னைக்கும் அவருடைய வரலாறு நீங்க கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்க. கேரி மில்லர் அவர் ஒரு, அதாவது அங்க இருக்கக்கூடிய அந்த ஃபாதர்களுக்கு, அந்த பிஷப் என்று சொல்வார்கள் அல்லவா, கிறிஸ்துவ மதத்தினுடைய அந்த அருட்தந்தைகள், அதற்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் ஹெட் இவர். இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். என்ன காரணம் என்று கேட்கிற பொழுது அவர் சொன்னார், எனக்கு இந்த குரானின் படிப்பு தான் என்னை இஸ்லாத்தை நோக்கி திருப்பியது என்கிறார். என்ன காரணம் சொன்னாரு? நான் இது நாள் வரை விளங்கி விளங்கியிருந்தேன் முஸ்லிம்களுக்கான புத்தகம் அது அப்படின்னு விளங்கியிருந்தேன் மட்டும் இல்லை, அது என்னமோ முகமது நபியினுடைய வரலாற்றை பேசக்கூடிய நூல்னு புரிஞ்சிருந்தேன். ஆனா அதை படிச்சதுக்கு பின்னாடி தான் உணர்ந்தேன், இது முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாற்றையோ அவருடைய வாழ்க்கையையோ சுயசரிதையோ பேசக்கூடிய புத்தகம் அல்ல, ஏக இறைவனின் வார்த்தைகள் நிறைந்த வேதம் என்பதை நான் உள்வாங்கிக் கொண்டேன். ஒவ்வொரு வார்த்தைகளுக்கு பின்னாலும் நான் ஈர்க்கப்பட்டேன். இறுதியிலே நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறார். இப்படி நிறைய சொல்ல முடியும். இப்ப குரானை வாங்கி அன்பளிப்பு செய்யுதல், சகோதர சமயத்தை சார்ந்த நண்பர்கள் நமக்கு நிறைய உண்டு. அவர்களுக்கு ஏதாவது அன்பளிப்புகளை பகிர்கிற பொழுது அது ஒரு மிகச்சிறந்த புரிதலை நமக்கு தரும். அன்பளிப்புகளில் மிகச்சிறந்த அன்பளிப்பாக குரானினுடைய மொழிபெயர்ப்பை வாங்கி தரலாம். வாங்கி தந்தால் ஒரு ரெண்டு நன்மை கிடைக்கும். ஒன்று, வாங்கி கொடுத்த நன்மை, அவர் அதை படித்து பயன்பெற்றுக் கொள்வார். இரண்டாவது, உங்களுக்கு மரணத்திற்கு பிறகும் அது நன்மையை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு வழி செய்யும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூணாவது, நாலாவது சொன்னாங்க, பள்ளிவாசலை கட்டி கொடுப்பது. பள்ளிவாசலை கட்டி கொடுப்பது அந்த பள்ளியினுடைய விரிவாக்கத்திற்கோ அல்லது மூலதனமே இல்லாத இடத்திலே புது பள்ளிகளை கட்டுவதற்கோ அல்லது பள்ளி சார்ந்த விஷயங்களுக்கு அதனுடைய உருவாக்குவதற்கு, அதனை பின்னணியிலே அதற்கு சப்போர்ட்டா இருப்பதற்கு என்னென்ன வழியெல்லாம் உண்டோ அதையெல்லாம் செய்து கொடுத்தால் அதற்கு பகரமாக நாளை மறுமையிலே அல்லாஹ் சொர்க்கத்திலே இவருக்கு ஒரு பள்ளியை கொடுப்பான். மட்டுமல்ல, அவர் மரணித்ததற்கு பிறகும் அந்த பள்ளியிலே, அந்த பள்ளியினுடைய இடத்திலே என்னென்ன நன்மைகள் எல்லாம் நடக்கிறதோ அதனுடைய கூலியின் ஒரு பாகம், ஒரு பகுதி இவர் உதவி செய்தவருக்கு போய்கொண்டே இருக்கும் என்றார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது நாலு. ஐந்தாவதாக பெருமானா சொன்னார்கள், அவ் பைத்தன் ஃபீ லி இப்னி சபீலி பனாஹு, வழிப்போக்கர்களுக்காக வேண்டி ஏதாவது ஆசுவாசப்படுத்த ஓய்வெடுப்பதற்கு ஒரு ஒரு இடத்தை நிர்மாணித்து நிர்மாணித்து கொடுப்பது.
நல்லோர்கள் எல்லாம் இப்படி செய்திருக்கிறார்கள். ஹஜரத் அப்துல்லா ஹஜரத் அப்துல் அசீஸ் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹுடைய காலத்திலே, அவங்களுடைய காலத்துல ஜக்காத்துலாம் அதிகமா வசூல் பண்ணுவாங்க. ஆனா வாங்குறதுக்கு ஆளே இருக்காது, எல்லாத்தையும் தன்னிறைவு பெற்ற மக்களாக மாத்திட்டாங்க. அப்ப என்ன செய்வாங்கன்னா, அந்த ஜக்காத் ஜக்காத்து ஃபண்ட்ல இருந்து என்ன செய்வாங்களாமா, அதை அப்படியே எடுத்து கொண்டு வந்து வழியிலே போக்குவரத்திலே கொஞ்சம் ஓய்வெடுப்பதற்கு ஆசுவாசப்படுத்துவதற்கான சத்திரங்கள் கட்டி விடுவார்களாம். ஏன்னா வந்துட்டு போறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸா இருந்துட்டு அங்க அவங்களுக்கு தேவையான சுய தேவைகளுக்கு அல்லது இன்ன பிற விஷயங்களுக்கு உண்டான ஏற்பாட்டை ஹஜ்ரத் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹுடைய காலத்தில் ஜக்காத்தினுடைய நிதியிலிருந்து எடுத்து செஞ்சு செலவு செஞ்சிருக்காங்க. அது தேவைப்படக்கூடியவர்கள் இல்லை என்பது என்கிற பொழுது, அதாவது தகுதிமிக்க ஜக்காத்தை வாங்குவதற்கு ஆட்கள் இல்லை என்கிற பொழுது அதற்கு அதற்கும் கூட இதை பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை வரலாற்று குறிப்பிலே நாம் பார்க்க முடிகிறது. எனவே இந்த விஷயமும் கூட நம் மரணத்திற்கு பிறகு நன்மையை சேர்ப்பிக்க சேர்ப்பிக்கும் வழிகளிலே முக்கியமானது ஐந்தாவது வழி. ஆறாவது நஹரன் அஜ்ராஹு, தேவைப்படக்கூடிய மக்களுக்கு தண்ணீரை தேவையான இடத்திலே ஏற்படுத்தி கொடுப்பது, நீர்நிலைகளை ஏற்படுத்தி தருவது, குழாய் அமைச்சு கொடுக்கிறது அல்லது கிணறு வெட்டி கொடுக்கிறது அல்லது தண்ணீருக்கு தேவையான என்னென்ன ஏற்பாடுகளை செய்ய முடியுமோ அதை செய்து கொடுப்பது. இது மிகப்பெரிய வழி, மிகப்பெரிய வழி. அதாவது சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி தன்னுடைய தாயார் வஃபாத்தான பின்னாடி போய் கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ்ட்ட, யா ரசூலல்லாஹ் மா அஃதலு சதகா, சதகாலேயே மிகச்சிறந்ததை எனக்கு சொல்லுங்கள், எங்க அம்மா வஃபாத் ஆயிட்டாங்க, அவங்களுடைய கபருக்கு சேர்த்து வைக்கக்கூடிய நன்மைகளிலே சிறந்ததை சொல்லுங்கள் என்று சொல்லுகிற பொழுது பெருமானார் சொன்னார்கள், சகியுல் மா, தண்ணீர் கொடுங்கள், தேவைப்படக்கூடியவர்களுக்கு தண்ணீரை ஏற்படுத்தி கொடுங்கள், இது ஆகப்பெரிய சதகான் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹ் இடத்திலே ஒரு மனிதர் வந்தார். ஏழு வருஷமா என் காலில் புண்ணா இருக்குது, சே ஒரு விதமான சலம் வருகிறது, துர்வாடை அடிக்கிறது, என்னுடைய ஆடை வீணாய் போய் விடுகிறது, ரொம்ப பிரச்சனையா இருக்குது, ஏதாவது வழி இருக்கிறதா இந்த நிவாரணத்திற்கு, நான் போகாத டாக்டர் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லைன்னு சொன்னார். ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹ் சொன்னாங்க, தேவைப்படக்கூடிய மக்களுக்கு ரொம்ப அதீத தேவை இருக்கும், அந்த மாதிரியான மக்களை கண்டறிந்து அவங்களுக்கு தண்ணீருக்காக வேண்டி ஒரு ஏற்பாடு செஞ்சு கொடுங்க, கிணறு வெட்டி கொடுங்க, அல்லது போர் போட்டு கொடுங்க, அல்லது குழாய் வச்சு கொடுங்க, ஏதோ ஏற்பாடு செய்து கொடுங்கள் என்றார்கள். ஹஜ்ரத் அப்துல்லா முபாரக் ரஹ்மத்துல்லாஹ் இந்த மனிதர் போனார், அப்படி செய்து கொடுத்தார், கிணறையே வெட்டி கொடுத்தார். வரலாற்றில் எழுதுறாங்க, ஒரு குறிப்பிட்ட நாட்களிலே அவர் காலிலே இருந்த அந்த புண் மொத்தமாக மாறி போனது, புண்ணே இல்லாமல் அவர் முழு நிவாரணத்தை பெற்றார். இப்ப நான் எதுக்கு சொல்றேன்னா, தேவைப்படக்கூடியவர்களுக்கு தண்ணீரை ஏற்படுத்தி தருதல் என்பது மிகப்பெரிய சதக்காக்களில் கட்டுப்படுது. எனவேதான் தண்ணீர் விஷயத்தில் ரொம்ப முக்கியமான வழிகாட்டுதலை மார்க்கம் நமக்கு நாயகத்தின் வழியிலே கொடுத்திருக்கிறது. நீங்கள் ஓடக்கூடிய தண்ணீரை அசுத்தப்படுத்தாதீர்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அசுத்தப்படுத்தக்கூடாது, பயன்படுத்தக்கூடிய தண்ணீரை நீங்கள் சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கு முறையுங்கள் முனையுங்கள் என்றார்கள். அதே போன்று தண்ணீரை விரயமாக்காதீர்கள் என்றார்கள். ஓடும் நதிக்கரையிலே கரையில் அமர்ந்து கொண்டு நீங்கள் ஒது செய்தாலும் தண்ணியை வேஸ்டாக்காதீங்க நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அதே போன்று அளவுக்கு அதிகமான காசு கொடுத்து வாங்கும் விதத்திலே நீங்கள் தண்ணீரை விற்பனை செய்யாதீர்கள். அளவு கடந்து காசு கொடுத்து வாங்கக்கூடிய விதத்திலே நீங்கள் தண்ணீர் விற்பனை செய்யாதீர்கள். நீங்கள் தண்ணீரை ஒருவருக்கு தாகித்தவருக்கு கொடுத்தால் நாளை மறுமையிலே உங்களுக்கு முத்திரையிடப்பட்ட அந்த சொர்க்கத்தின் மதுபானம் உங்களுக்கு தரப்படும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் இன்னைக்கு தண்ணீர் நிலை எப்படி இருக்குது? உலக அறிஞர்கள் சொல்கிறார்கள், மூன்றாம் உலகப் போர் என்று உலகத்திலே ஒன்று நடக்குமேயானால் அதனுடைய பின்னணியிலே இருப்பது தண்ணீர் தான் என்கிறார்கள். தண்ணீருக்காண்டி தான் மூன்றாவது உலகப் போரை நடக்குன்றாங்க இல்லையா? கொலாயடி சண்டையிலிருந்து, வீட்டு சண்டையிலிருந்து, மாநிலத்தினுடைய சண்டை, மாவட்ட சண்டை, இப்படி வேர்ல்டு லெவல்ல இன்னைக்கு தண்ணீருக்காக வேண்டி ஒரு மிகப்பெரிய போர் வருமோ என்கின்ற அச்சநிலை ஏற்பட்டிருக்கிறது. சுத்தமான தண்ணீர் இல்லாமல் ஏற்படக்கூடிய இழப்புகள் இன்னைக்கு அதிகரித்திருக்கிறது. நல்ல ட்ரீட்மெண்ட் வேணும், அரசு மருத்துவ கல் மருத்துவமனைக்கு போனால் கிடைக்காது, சரி தனியார்கிட்ட போயிடலாம் அப்படின்ற மாதிரி மனோநிலை பொது புத்தியிலே பதிந்து விட்டது. நல்ல கல்வி தேவை, அரசு இடத்திலே போனால் அப்படி கிடைக்காது, சரி தனியார்கிட்ட போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு பொது புத்தியிலே இன்று மக்களுக்கு பதிந்து. அப்படித்தான் நல்ல தண்ணி வேண்டும் என்றால் காசு கொடுத்தால் தான் வாங்க முடியும் என்கின்ற சிந்தனை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா, சென்னையில் மட்டும் ஒரு வருடத்திலே சுமார் ஏறத்தாழ கேன் தண்ணியில மட்டும் ஏழ்நூறு கோடிகள் இங்கே புழக்க புழக்கப்படுகிறது. லாபம் மட்டும் சொல்லுகிறேன். ஏகதேசம் ஏழ்நூறு கோ ஏழ்நூறிலிருந்து தொள்ளாயிரம் கோடி வரை தண்ணீர் விற்பனையிலே மட்டும் மிகப்பெரிய சந்தை உருவாகி இருக்கிறது. ஏகதேசம் ஐநூறு லிட்டர் ஐநூறு ஐநூத்தி சொச்சம் லிட்டர் ஒரு நாளைக்கு சிட்டியில மட்டும் தேவைப்படுது. அப்ப பாத்துங்க, இதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய வர்த்தகம் இருக்கிறது என்பதை. இதுக்கு பத்தாக்குறைக்கு பாத்தீங்கன்னா பெரிய பெரிய நிறுவனங்கள் கூல்ட்ரிங்க்ஸ் என்ற பெயரிலே, குளிர்பானங்கள் என்ற பெயரிலே அவர்கள் வீணாக்கக்கூடிய, அவர்கள் நாசப்படுத்தக்கூடிய நிலத்தடி நீரை கெட்டுப்போக வைக்கக்கூடிய வேலை. இன்னைக்கு ஒரு தாகம் என்றால் ஒரு லிட்டர் கேன்ல ஏதாவது கூல்ட்ரிங்க் வாங்கி குடிக்கிறோம். ஆனா அந்த ஒரு லிட்டருக்கு பின்னாடி எத்தனை லிட்டர் வேஸ்ட் ஆக்கப்படுது நமக்கு தெரியுமா? ஐம்பத்தாறு லிட்டர் நல்ல தண்ணி வீணாக்கப்படுகிறது. ஒரு லிட்டர் பெப்சியோ அல்லது கோகோ ஏதாவது வாங்கி குடிக்கிறீங்க, ஆனா அந்த ஒரு லிட்டருக்கு பின்னாடி ஐம்பத்தாறு நல்ல தண்ணி ஐம்பத்தாறு லிட்டர் வேஸ்ட் ஆக்கப்படுது. ஒரு லிட்டர் தண்ணீரை எடுப்பது, ஒரு லிட்டர் குளிர்பானத்தை எடுப்பதற்கு ஐம்பத்தாறு லிட்டர் நிலத்தடி நீர் வீணாக்கப்படுகிறது என்கின்ற குறிப்பையும் நாம் பார்க்கிறோம். இந்த மாதிரியான ஒரு காலத்தில் தான் இஸ்லாம் தண்ணீரை பற்றி எவ்வளவு அழகாக பேசுகிறது. மூன்று விஷயம் பொதுவானது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மற்ற விஷயங்கள்லாம் கூட வாங்கிக்கலாங்க, ஆனா தண்ணியை வந்து யாரும் உரிமை கொண்டாட முடியாது. அது உயர்ந்த நிலையிலே இருப்பவருக்கும் தாழ்ந்த நிலையில இருப்பவருக்கும் பொருளாதாரத்தின் செழு செழிப்பாக இருப்பவருக்கும் கடைகோடியில் இருக்கக்கூடியவருக்கும் எல்லோருக்கும் சமம். நெருப்பு, அதே போன்று காத்து, தண்ணி, இதுவெல்லாம் பொதுவானது. இதை யாரும் உரிமை கொண்டாட முடியாது என்றார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப அந்த விஷயத்திலே நீங்கள் தண்ணீரை நீங்கள் பிறருக்காக வேண்டி ஏற்பாடு செய்து கொடுங்கள், உங்களுக்கு மரணத்திற்கு பிறகும் நன்மையை சேர்த்து வைக்கக்கூடிய வழிகளில் அது முக்கியமானது என்றார்கள் பெருமானார். ஏழாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அவு சதகத்தின் அஹ்ரஜஹா மின் மாலிஹி ஃபி சிஹ்ஹதிஹி வ ஹயாத்திஹி தல்ஹக்குஹு பஅத மௌத்திஹி. நல்லா இருக்கும் பொழுது எம்மலா நம்மால் முடிந்ததை பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்ற சிந்தனையிலே தான தர்மம் வழங்கினார். அந்த தர்மம், அந்த சதகா அவர் மரணித்ததற்கு பிறகும் கபிரிலே நன்மையை சேர்த்து வைத்துக் கொண்டே இருக்கும். இதை தொட்டினா தொட்டால் நிறைய சொல்லலாம். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், தர்மம் தலை காக்கும் என்று சும்மா ஒன்றும் சொல்லிவிட்டு போகவில்லை. சத்தியம் சத்தியம், உங்களுக்கான பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டக்கூடியது நீங்கள் வழங்கக்கூடிய தர்மம் ஒன்று மட்டும்தான். உங்களுக்கான தேவையை உங்கள் கைகளிலே கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதும் நீங்கள் வழங்கக்கூடிய தர்மம் ஒன்று மட்டும்தான். உங்களின் மீது இறைவனின் பார்வை கொஞ்சம் அங்கும் இங்கும் மாறி இருந்து கொஞ்சம் கோபத்தின் உச்சநிலையிலே இருந்தாலும் கூட அதையெல்லாம் அணைத்து திருப்தியான இறைவனின் பார்வையை உங்களுக்கு திருப்பி கொண்டு வந்து சேர்ப்பதும் நீங்கள் வழங்கும் தர்மம் என்ற ஒரு இபாதத்து மட்டும்தான். எனவேதான் பெருமானார் அதி அற்புதமாக அழுத்தமாக சொன்னார்கள், துதுஃபி கதப ரப்பி, அல்லாஹுவின் அந்த கோபத்தை அணைப்பதற்கு ஆற்றல் மிக்கது தர்மம் என்றார்கள் பெருமானார். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த ஏழு விஷயமும் நாம் மரணித்ததற்கு பிறகும் நமக்கு கபிரிலே நன்மையை சேர்ப்பதற்கு மிகப்பெரிய வழி. இதை எல்லோராலும் செய்ய முடியும். ஒரு ஏதாவது முக்கியமான பேக்ரவுண்ட் இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. நல்ல பொருளாதாரத்தில் உயர்நிலையில் இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. தர்மம் என்று வந்துவிட்டால் எவ்வளவு நாளும் கொடுக்கலாம். ஒரு ரூபாய் கொடுத்தாலும் தர்மம் தான், பத்து ரூபாய் கொடுத்தாலும் தர்மம் தான், பத்து லட்சம் கொடுத்தாலும் தர்மம் தான். அவரவருடைய அந்தஸ்துக்கு தக்கவாறு அதனுடைய நன்மைகளும் அதனுடைய பன்மடங்கும் பெருகிக் கொண்டே போகும் இல்லையா? எனவே அன்புக்குரியவர்களை, இந்த ஏழு விஷயத்தையும் செய்வதற்கு முயற்சிப்போம். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் வாழும் காலத்திலே நன்மைகள் செய்து வாழக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. நாம் மரணித்ததற்கு பிறகும் நம்முடைய கபர்களிலே நல்லறங்கள் வந்து இறங்கிக் கொண்டே இருப்பதற்குரிய வழிவகையை அல்லாஹ் செய்து தருவானாக. ஆமீன். வாஹிர் தாவா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.